எம்ப்ளாயீஸோட எஃபிஷியன்சியை வந்து எந்த அளவுக்கு சக் பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்ணுவாங்க இந்த மேனேஜர்ஸ். காரணம் என்னென்னா, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் வந்து தனக்கு கீழே இருக்க மனிதர்களை வந்து அடக்கிறதுக்கும் ஒடுக்கிறதுக்கும் அப்படின்ற ஒரு தாட்ஸ் இருக்குது. எம்ப்ளாயீஸ் அப்படின்னு நாங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே நுழையும் போது என்னென்ன போனால், எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நான் எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக பண்ணணுமோ அந்த மைண்ட் செட்டெல்லாம் 100% வரும். இவங்க சொல்கிற மாதிரி ஜாலியாக அந்த மாதிரிலாம் இல்லை. நாங்கள் எப்போ அந்த மாதிரி ஜாலியாக ஆயிக்கிறோம் அப்படின்னா, என்னுடைய உழைப்பும் என்னுடைய திறமையும் நான் எவ்வளோ என் கம்பெனிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறேன்ற எனக்கான அந்த ஒர்க்கை அவங்க மதிக்கலை அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்போது எனக்கு அளவுக்கு அதிகமாக கோவம் வருது. ஆனால் என்ன பண்ணுறது, என் விதி, நான் அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறேன். அப்போ நான் என்ன பண்ணணும், என்னுடைய கோவத்தை என்னோடய ஸ்ட்ரெஸ்ஸை நான் எப்படியாவது குறைச்சிக்கணும், பர்ஸ்ட் பண்ணி ஆகணும், அதுக்காக பண்ணுறோம். இதே இது நான் ரொம்ப சிறப்பான ஒரு தலைமை கீழே வேலை பார்த்துருக்கேன். நான் ரொம்ப சாதாரண லெவல் வேலை, அவங்க வந்து ரொம்ப டாப் மோஸ்ட் போஸ்ட்டு. பட் நான் ஒரு மீட்டிங்கில் பேசும்போது நான் ஒரு கருத்து சொன்ன உடனே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, மேடம் நீங்கள் சொன்ன கான்செப்டை எனக்கு நீங்கள் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி தனியாக உட்காந்து ஒரு சைல்டு மாதிரி நான் போர்டில் கிளாஸ் எடுக்கிறேன், அவர் நோட்ஸ் எடுக்கிறார். நான் இன்ன வரைக்கும் அவரை மறக்கலை. காரணம் என்ன, ஒரே ஒரு நாள் தான் எனக்குள்ளே இருந்த அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டதுக்காகவும் என்னோட கருத்தை உள்வாங்கினதுக்காகவும் மட்டும்தான். இதே இது இந்த ப்ரைவேட்லலாம் ஒர்க் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டே நைட்டாக ஒர்க் பண்ணி ஒரு 10 டேஸ் அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வேலை முடிச்சிருப்போம். அதை அழகாக ஃப்ரூட்டாக அப்படியே எடுத்துகிட்டு கொண்டு போய் சார் பக்காவாக முடிச்சிட்டேன் அப்படின்னு அவர் போய் நிற்பார். ஒரு வார்த்தைக்கு கூட ஒரு அங்கீகாரத்துக்காக கூட எனக்காக என் டீம்மேட்ஸ் ஹெல்ப் பண்ணாங்கன்ற வார்த்தை கூட அவங்க வாயில் வராது. அதே இது மிஸ்டேக் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், மிஸ்டேக் வந்த செகண்டில் எல்லாம் யூஸ்லெஸ் ஃபெல்லோவாக வச்சுருக்கேன் சார், எனக்கு ப்ரெஷர் கூடிடுச்சு அப்படின்னு அவர் சொல்வார்.